தண்ணி கேன போயிருங்க மரியாதையாமா. அப்புறமா வாங்க, மூணு மணிக்கு மேல. நாளை காலையில நாளை காலையில வாங்க.
கண்ணு எங்க இந்த கோப்பை?
அந்த அண்ணனை வர சொல்லு. யாரோ எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்ணு கோப்பைங்க
எடுத்துக்கங்கண்ணா அண்ணா, எடுத்துக்கங்கண்ணா.
குடிங்க, குடிக்க கூட அது வேணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஊற்றி.
பெருமாள் கீழே வந்துரு பெருமாள். ஆ,
போதும்.
கொஞ்சம் பக்கத்துல வாங்க. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல. அண்ணா எடுத்துக்கங்க.
கண்ணு கண்ணு இங்க கொஞ்சம் ஊத்து.
அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நாங்க ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து மோர் இன்னைக்கு பதிமூணாவது பதினாலாவது நாள் நினைக்கிறேன். ஆஹ் இங்க பாருங்க, எங்க நிழல் குடை போட்டிருக்காங்க. அதுக்காக மோர் ஊத்துறது ஒன்றும் அவ்வளோ சாதாரண இல்லை. மோர் கூட கிடைச்சிரும், தண்ணி கிடைச்சிரும், எல்லாமே கிடைச்சிரும். ஆனா இது அந்த நேரத்துக்குள்ளார ஊற்றி முடிக்கிறதும் இந்த மக்களை சமாளிக்கிறதும் பெரும்பாடு. உண்மையாவே தொடர்ந்து எத்தனையோ வருஷங்கள்லாம் பக்கத்துல எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருமே வந்து மனசார பாராட்டுறப்ப அந்த அந்த தாகத்துல வந்து குடிச்சிட்டு அப்பா ஆடி அப்படின்னு மூச்சு விடுறப்ப அப்படி ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சேவையை செய்யறதுக்கும் தொடர்ந்து ஒத்துழைப்பா இருக்கிற அத்தனை பேருக்கும் ஈரோடு மாநகராட்சிக்கும் என்னோட நன்றியை மனசார தெரிவிச்சுக்கிறேன். கலெக்டர் ஆஃபீஸ் அலுவலகம் இந்த சிக்னல் கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி வரைக்கும் இருக்கும். ரொம்ப கூட்டம்னா மட்டும்தான் கொஞ்சம் முன்னாடி முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா மோர் இருக்கும், குடிச்சிட்டு போகலாம். கண்டிப்பா வாங்க. நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.